AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரன் 21/8/2025 முதல் 14/9/2025 வரை மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த 25 நாட்கள் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு, சுக்கிரன்கிறவர் யாரு, பொதுவாக சுக்கிரனால என்ன பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை ஒரு ராசியில் இருந்துச்சு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு சுப கிரகம். காதல் வாழ்க்கைக்கும் அழகு ஆடம்பரம் சம்பந்தமான வாழ்க்கைக்கும் பணம் பொருளாதார சம்பந்தப்பட்ட வாழ்க்கைக்கும் அவர்தான் முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையே குறிக்கக்கூடிய இடம் சுக்கிரன். நம்ம ராசியில சுக்கிரனுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னா காதல் வாழ்க்கை, திருமண உறவு இதெல்லாமே தடையின்றி நடக்கும். உங்களுக்கு தங்கு தடை அப்படிங்கிறது நடக்காது. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பொருளாதாரத்திலையும் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. கையில காசு அப்படிங்கிறது தங்கும். தேவையில்லாத செலவுகள், தேவையற்ற மனக்கசப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இழப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா கலைத்துறையில் மிகப்பெரிய லெவலில் சாதிப்பாங்க. சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது மாறுபடும். சுக்கிரன் 7ஆம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் கொடுப்பாரு. சுக்கிரன் 6, 8, 12 இருந்துச்சு அப்படின்னா சில நேரத்தில் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார். சுக்கிரனுடைய பார்வை தன் சொந்த வீடுகளான ரிஷபம், துலாம் ராசியில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வலிமையாக இருப்பார். சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றாரு அப்படின்னா அவருடைய பார்வை அப்படிங்கிறது சுப பலன்களை அதிகமாக கொடுக்கும். கடக ராசிக்காரர்களுக்கும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த சுக்கிரனுடைய பேச்சு எப்படி இருக்க போகுது? 21/8/2025 14/9/2025 வரைக்கும் சுக்கிரன் அதாவது மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பேச்சு ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்குள்ளேயே அவருடைய பயணத்தை தொடங்க போகிறாரு சுக்கிரன். சுக்கிரன்கிறவர் தைரிய வீரியத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். உங்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்துகிட்டு இருந்தாரு. அதனால விரயங்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியாது, அந்த அளவு இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. 12ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த சுக்கிரன் தற்போது உங்க ராசிக்குள்ளேயே வந்திருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சுக்கிரன் உங்க ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்துக்கு அதிபதி.
அதனால் கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது அதிகளவு கிடைச்சிருக்கும். இப்போ உங்கள் ராசிக்குள்ளேயே சுக்கிரன் வருவதால் துன்பங்கள் விலகி சுக பலன்கள் அதிகளவு கிடைக்க போகுது. சுகத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நகரப்போகுது. நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கும் பொழுது அவர் புதனோடு சிணைஞ்சு இருக்கிறாரு. அப்போ புத சுக்கிர யோகத்தை கொடுக்கிறாரு. பொருளாதார நிலையில மாற்றத்தை கொடுக்க போறாரு. புதிய திருப்பங்களை கொடுக்க போறாரு. வெளிநாடு சென்று சம்பாதிக்கணுங்கன்னு உங்களுடைய ஆசைகளுக்கு இணக்கம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இதுவரைக்கும் அதில் இருந்துட்டு வந்த தடைகளும் பிரச்சனைகளும் விலக போகுது. பொருளாதார ரீதியாக சிக்கி தவித்தவர்களுக்கும் பிரச்சனைகளை அனுபவிச்சவங்களுக்கும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. அடகு வைத்த நகைகளை மீட்டு வருவீங்க. வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை கொடுத்து முடிக்க போறீங்க. அறுவை சிகிச்சை செய்து அதற்கு முடிவே இல்லாமல் அவதிப்பட்டுக்கிட்டு வந்தவங்களுக்கு இனிமேல் ஓரளவு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது அமைய போகுது. கூட்டுத்தொழில் இருந்தவர்களுக்கெல்லாம் விலகி தனித்து தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் ஈடேற போகுது. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மக்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. அதன் மூலியமாக நல்ல பொறுப்புகள் கிடைக்க போகுது. பொதுவாகவே நல்ல பேச்சு திறனும் புத்திசாலித்தனமும் வெளிப்படும் அப்படின்னாலே சுக்கிரன் வலுவாக இருக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். புதனுடைய தொடர்பும் இருக்கிறதால எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதில் உங்களுடைய செயல்திறனும் படைப்பாற்றல் திறனும் வெளிப்படும். புதன் புத்தி கூர்மையும் ஆளுமை திறனும் சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய திறனையும் கொடுக்கக்கூடியவர். அவரோடு சுக்கிரன் இணையும் பொழுது நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் உங்களுக்கு தேவையே இல்லை. முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தவங்களுக்கு குழப்பிக்கிட்டே இதில் என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு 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 மன உளைச்சல் ஆனது தான் மிச்சம். ஆனால் ஒரு முடிவு அப்படிங்கிறத எடுக்க முடியலையே அப்படின்னு தவித்தவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நல்ல தெளிவான முடிவாக எடுப்பீங்க. உத்தியோகம் தொழிலில் லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. அப்படி அதிகரிக்கக்கூடிய லாபத்தை கொண்டு உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. லாபத்தை பற்றிய தெளிவான திட்டமிடல் அப்படிங்கிறத வகுப்பீங்க. உங்களுடைய புத்தி கூர்மையும் எண்ணங்களில் தெளிவும் பிறக்கும். சொந்த வீடு கனவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிலம், இடம், மனை இதெல்லாம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வீடு இருப்போர்லாம் நீண்ட காலமாக திட்டமிட்டிருந்த புனரமைப்பு பணியை நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. ஒரு இடம் வச்சுருந்தீங்கனாலோ இல்லை ஒரு கொல்லை வச்சுருந்தீங்க அப்படின்னாலோ பக்கத்தில் கொஞ்சம் இடம் வருது, அதை வாங்கி போடலாமா அப்படிங்கிற சிந்தனை மேலோங்கும். அந்த பக்கத்து இடத்தை வாங்கணும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்தை விற்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் மனதுக்கு பிடிச்ச காரு, பைக்கு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த சுக்கிரனுடைய பேச்சு காலகட்டத்தில் இருக்குது. தடைகள் அனைத்துமே பொடி பொடியாக உடையும் உங்களுக்கு. இந்த சுக்கிரனுடைய பேச்சு காலகட்டத்தில் சுக்கிரனோடு புதனும் இணைஞ்சிருக்கிறாரு. பயணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, சுற்றுலா அப்படின்னு குடும்பத்தோடு சென்று வருவீங்க. சிலராக திடீர் வெளி மாநிலம், வெளிநாடு செல்லுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். பயணத்தால் நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். அஷ்டமசனியால் ஏராளமான பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க கடகராசிக்காரர்கள். தற்சமயம்தான் வெளியில் வந்திருப்பீங்க. கடந்த காலங்களில் தடைப்பட்ட பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேருவீங்க. உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். காதல் செய்து கூட சில பேர்லாம் பிரிஞ்சிருப்பீங்க. இல்லை கணவன் மனைவி உறவுகளால் பிரிஞ்சிருப்பீங்க தாயை. அப்படி அதன் மூலியம் பிரிந்திருந்தவர்களாக தாயின் மீது அதிகளவு அக்கறை அப்படிங்கிறது தோன்றும். தாயிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு, தாய்க்கும் உங்களுக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். இந்த மாதத்தில் எப்பொழுதும் உங்களுடைய தாயை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலாவது பிரச்சனை அப்படின்னா உடனே மருத்துவரை அணுகி மருத்துவ ஆலோசனை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சுபகாரிய தடைகள் அப்படிங்கிறது நீங்கும். இந்த மாதத்தில் திருமண தடை இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதை விலகி நல்ல செய்தி அப்படிங்கிறது தேடி வரும். தொழிலில் விட்ட இடத்தை மீண்டும் பிடிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மூன்றாம் அதிபதி நட்சத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களுக்கு குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்புலெல்லாம் இன்னும் முயற்சி எடுப்பீங்க. உத்தியோகம், தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நல்லபடியாக முடியும். முதலீடுகளில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். முக்கியமாக பங்குச்சந்தையில் லாபம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அஷ்டமசனியால் அவதிப்பட்டுட்டு வந்த உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பேச்சு பல இன்ப அதிர்ச்சியாகவும் பல நல்ல பலனையும் அதிகமாக கொடுக்கும். கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் அப்படிங்கிறது உண்டு. தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுவீங்க. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைவதற்கான அதிகமான வாய்ப்பு உள்ளது. அதை பயன்படுத்திக்குங்க. வம்பு வழக்கு, நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களால் முடியும் பொழுது 10 பேருக்கு அன்னதானத்தை கொடுத்துக்கிட்டு வாங்க. இந்த சுக்கிரனுடைய பேச்சு காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம்.